நான் பிஇ முடிச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் விவசாயம் பண்ணியிருந்தேன். ஆடு மாடு கோழிலாம் வளர்த்து ஜாலியாக இருந்தது என் தோட்டத்தில். ஒரு லோன் போடுறதுக்காக லோன் போடுறதுக்காக எம்ஓடி பண்ணுறதுக்காக போயிருந்தேன். அப்போ வந்து ஃபீஸ் வந்து பத்தாயிரம் கேட்டாங்க. அன்னைக்குள்ள அவசரத்துக்கு பத்தாயிரம் பணத்தை கட்டி எம்ஓடி பண்ணிட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் லோன் க்ளோஸ் பண்ணுறதுக்காக ரசீது ஆவணம் போடுறதுக்காக போகிறேன். போகும்போது ஐயாயிரம் ரூபா ஃபீஸ் கேட்டாங்க. ஐயாயிரம் ரூபா இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு நகையெல்லாம் அடகெல்லாம் வச்சு அன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபா அப்படிங்கிறது பெரிய கஷ்டம் இருந்துச்சு. ஏன்னா ஐயாயிரம் ரூபா கேட்கறேன். ரெண்டு மூணு ரைட்டு போய் கேட்குறேன். இல்லை ஐயாயிரம் ரூபா வருங்கிறாங்க. ஆன்லைனில் செக் பண்ணால் இரநூறுவா ஃபீஸ் போட்டுருந்துச்சு. அப்போ சரி அப்புறம் என்னோட ஃப்ரெண்டு லாயர்கிட்ட போயிட்டு இது மாதிரி இரநூறுவா போட்டிருக்கேன், சரி நம்மளே போனால் உங்கள் சொத்து தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரை பண்ணேன். ஒரு ஆக்சிடென்ட்டாக போய் ட்ரை பண்ணேன். அந்த ரசீதை முடிக்கிறதுக்கு மூணு நாள் ஆச்சு. மூணு நாள் அலைஞ்சு வெறும் எழுநூறுவால முடிச்சிட்டேன். இதான் ஃபர்ஸ்ட்டு. இப்போ ஒன் இயர் ஆகுது, முந்நூறு பத்திரம் போட்டேன். அவன் இப்போ என் ஃப்ரெண்டே சொல்லுவாங்க, அன்னைக்கே அந்த ரைட்டர் வந்து உன்ட்ட ரெண்டாயிரம் வாங்கி தான் கோழி மாடு மேய்ச்சிக்கிட்டு இருப்பேன், இப்போ முந்நூறு பத்திரம் போட்டி அப்படிம்பாங்க. ஸோ அந்த பயணத்தை நோக்கி போயிட்டு இருக்கேன். எனக்கு பேக்ரவுண்ட் சப்போர்ட் இல்லாமல் இருந்து இப்போ அண்ணனோட வீடியோ எல்லாம் பார்த்து ஒரு சப்போர்ட்டுக்காக வந்திருக்கேன். Thanks.